நேற்று நீங்க சொல்லும் போது கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படுத்துறதுக்கும் சூனியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஆனா அல்லாஹ் வந்து பாபில் நகரத்துல சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்த அருத் மாருத் அப்படிங்கிற அந்த சைதான்கள் தான் அல்லாஹ் மறுத்தாங்க சுலைமான் நபி மறுக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றான் அதாவது நாங்கள் வந்து படிப்பனியாக இருக்கிறவே இதை கற்று இறைவனை மறுத்து விடாதே என்று கூறாமல் அவ்விருவரும் அதை கற்றுக் கொடுக்கிறது கிடையாது அப்படின்னு நல்லா சொல்றான் அதே மாதிரி தொடர்ந்து பிரிவினை ஏற்படுத்துறதுதான் அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து மக்கள் அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப இதுல சூனியம் இருக்கிற மாதிரி தான் நல்லா சொல்றான் அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது தெளிவான வணக்கம் அதாவது அந்த ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்துல அந்த கூடுதல் தெளிவாக விலகி கொண்டோம்னா இந்த குழப்பம் வராது அதுல என்ன சொல்லப்படுது முதல் விஷயம் நீங்க பார்க்கணும் சூனியத்தினால் ஒன்று ஏற்படாதுன்னு பல வசனங்கள் சொல்லிட்டான் அதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறோம் என்னென்ன சொல்லி இருக்கிறோம் அவர்கள் மூசா நபி காலத்தில் சூனியம் செய்த பொழுது அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சஹரு ஆய்வு நன்னாஸ் மக்கள் கண்களை ஏமாத்தி நிஜமா மாத்தவில்லைங்கிறான் மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள் என்ற வார்த்தையை போட்டால் அவங்க என்ன செய்யல நிஜமாக அந்த பாம்பாக அந்த கயிற போட்டாங்கல்ல அது பாம்பா மாறல மக்களுடைய கண்களை ஏமாற்றினார்கள் அல்லாஹ் வந்து ஏழு நூத்தி பதினாறுல சொல்லுகிறான் என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் அது எதை காட்டுது சூனியம் சொன்னா அது எந்த மாற்றம் ஏற்படாது அப்படி உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்கல் பண்ண முடியும் ஒண்ணு ஏற்படாம அது கயிறு தான் அது பாம்பு மாதிரி தெரியற மாதிரி சில லைட்டிங்ல போட்டு வெயில்ல போட்டு இருக்கா செஞ்சாங்கன்னு சொன்னா அது தெரியும் அப்படின்னு மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள் வார்த்தையின் மூலமாக சூனியம் ஏமாற்றுதல் ஒண்ணு வழங்குதா ஒண்ணு ரெண்டாவது மூசா நபிக்கு அது போட்ட உடனே பாம்பாக தெரிஞ்சது நல்லா சொல்லல யகயல பாம்பாக தோற்றம் அளித்தது பாம்பு அல்லது அவர்கள் சிகர் செய்தார்கள் பெரிய சிகர் செய்தார்கள் என்ன சொல்லறான் பெரிய சிகர் உலகுறான் பெரிய ஜாவூபி சிகரின் அளி மகத்தான சிகர் செய்தார்கள்னு சொல்றானனா அந்த மகத்தான சிகர்னால என்ன ஏற்படுத்தினீங்காம் மூசா நபிக்கு பொய்தோட்டம் ஏற்பட்டது அங்க எந்த மாற்றம் ஏற்படல அவருக்கு பாம்பு மாதிரி தெரிஞ்ச எல்லா மக்களுடைய கண்கள மயங்கிற மாதிரி அவரை மயங்கன மாதிரி ஒரு செட்டிங் ஏற்படுத்தினார்கள்னு சொல்லி அதுலயும் சூனியம் பொய் கற்பனை தான் ஏமாத்துறது தான் சொல்லி போறா ரெண்டு இருபது அறுபத்தி ஆறுல அதுக்கப்புறம் வந்து இருபது அறுபத்தி ஒன்பதுல இன்னமா செனவு கைது சாகிரின் அவர்கள் செய்தது சூனியக்காரன் செய்கிற ஒரு மோசடி மூசா நபி கால அதை பத்தி சொல்லும் போது பெரிய சிகரங்கிறான்ல அது என்ன கேட்டா கைதுங்கிறான் கைதுன்றாலே மோசடி மோசடி என்ன இருக்காது இருக்கிற மாதிரி காட்டுறது எந்த மாற்றம் ஏற்பட்டு இருக்காது மாற்றம் ஏற்பட்டு விற்றது மூல உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்குகளை அவங்க ஏற்பாடு செய்வது ஓலா யுப்ளி ஹுட் சாஹிர் ஹை கோத்தா சாஹில் வந்து சூனியக்காரன் ஜெயிக்க மாட்டான் நெருங்கி பார்த்தா பொய்யா போய் நெருங்கி போய் பார்த்தீர்களையா பார்த்தா அதுதான் தனி கிட்ட உண்டாட பாம் கையில புடிச்சு பார்ப்போம் பாம்பான்னு பார்ப்போன்னு கட்டியிருந்தீங்கன்னால் கையிலும் தெரிஞ்சு போயிடும் கண்ணெல்லாம் கட்ட முடியும் கையெல்லாம் கட்ட முடியாது அப்ப அந்த மாதிரி வந்து பொழுது நீ ஜெயிக்க மாட்டான் ஜெயிக்க மாட்டான் என்ன அர்த்தம் உண்மையா மாறனும் ஜெயிக்க தானே செய்வான் கை தெரிய போட்டான் அது பாம்பா மாறிடுச்சு அவன் ஜெயிக்க மாட்டான் தூக்கி கையில பாம்பா தான் இருக்கேன் கண்ணால பார்த்தா பாம்பா தான் எல்லா தன்மையும் இருக்கும் என்றால் அவன் நிக்க மாட்டான் ஜெயிக்க மாட்டான் அப்ப உண்மையா மாறி இருந்தால் அவன் ஜெயிப்பான்னு சொல்லணும் உண்மையாக மாறாமல் தான் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லணும் அப்ப அல்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றான் சூனியங்கிறது வந்து கற்பனை ஒன்னும் செய்ய முடியாது இதை ஞாபகத்தில் வச்சுக்கிறேங்க இந்த ரெண்டு நூத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் வைக்க வேண்டிய இந்த விஷயங்களை வைத்துக் கொண்டு திரும்ப இந்த ரெண்டு நூத்தி ரெண்டு பார்ப்போம் அதே மாதிரி வந்து மூசா நபி அற்புதத்தை சொல்றாங்க அற்புதத்தை செய்யும் பொழுது அவங்க சிகருங்கிறாங்க அவர் திருப்பி கேட்கிறாரு என்ன சிகரும் ஹாதா என்ற இது ஆசிகர் கையை பா வெளிச்சமாக்கி காட்டணும் இதாட சிகரு அல்லது பாம கை போட்டு பாம மாத்தி காட்டணும் இதாட சிகருங்கிறீங்க அப்படின்னு கேட்டுவிட்டு இப்படி சாகிறோம் சூனியம் செய்யறவனா இருந்து அவன் ஜெயிக்க மாட்டான் நான் ஜெயிப்பேன் எடுத்துப்பாரு இது பாம்பா இல்லையா எடுத்துப்பாரு என் கையை வந்து கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணி பாரு அல்ல எவ்வளவு நேரத்துக்கு அது அற்புதத்தை நீடிக்க வைக்கிறாங்க அது வரைக்கும் அது வெளிச்சமா தான் இருந்து கொண்டிருக்கும் எந்த டெஸ்ட் வச்சாலும் அது வெளிச்சம் வெளிச்சம் தான் அது மாறாது நான் ஜெயிப்பேன் ஜெயிக்கிறது சூனியத்தால் முடியாது அது கிட்ட நெருங்கி சோதித்து பார்த்தால் பொய்யின்னு தெரிஞ்சிடும் இந்த கருத்தை மூசா நபி அவர்கள் அப்ப சொல்லுறாங்க பத்து எழுபத்தி ஏழு அதே மாதிரி வந்து அவங்க இந்த மந்திரத்தை எல்லாம் போட்ட உடனே மூசா அலை செய்யும் அல்லாஹுடைய வை வந்த பிறகு என்ன சொல்றாங்க பால மூசா மா ஜேத்தும் பிஹி சிகிரு செஞ்சது சூனியம் இன்னல்லாக சு யுபுத்திலுகு சூனியத்தை அல்லாஹ் தோல்விரை செய்வான் சூனியன் நகை இல்லை அது தோல்வியரை செய்வான் இன்னல்லாஹலா இசுலிகு அமலல் முகஸிதியின் குழப்பத்தை பசாதை முக்ஸிதிகன்று பசாதில் உள்ளது பசாது செய்யக்கூடியவர்கள் குழப்பம் செய்யக்கூடியவருடைய செயல்களை அல்லாஹ் வந்து வெற்றி பெற செய்ய மாட்டான். அப்ப குழப்பம் பண்றான் இவன். குழப்பத்துக்கு குழப்பம் இல்லை. உள்ளே செஞ்ச குழப்பமா? இதை தூக்கி போட்டு தங்கம் ஆக்கி நசம் ஆக்கிட்டானே குழப்பமா? அது குழப்பம் கிடையாது இத இது இதுவாகவே இருக்குது. நீங்க எல்லாம் தங்கம் நினைக்கிறீங்க. அது குழப்பம். குழப்பவாதிகள் என்ன அல்லாஹ் சொல்றான் யாரே சூனியமே திரவன வந்து மக்களை குழப்புறான்னு சொன்னாலேயே அது போய் மெய் மாதிரி காட்றான். என்ன மூசா நபி சொன்னார்கள் என்பதை பத்து 1081ல பார்க்கிறோம். அதே மாதிரி அல்ல நரகத்தில் எடுத்து போடுமா சொல்லுவான்ல என்ன சூனியம் சூனியம் என்று இது அதான் சூனியம் இந்த பாரு நரகத்தை இது சூனியமா நிஜமா இருக்கணும் அவ சூனியத்துடைய மானா என்ன பொருள் என்ன நிஜம் அல்ல பொய் இது நிஜம் நிஜத்துக்கு எதிர்ப்பதமாக சூனியத்தை பயன்படுத்தலாம் இவ்வளவு வைத்துக் கொண்டு பார்த்தால் சூனியம் என்பது வந்து ஒரு கற்பனை அதனால ஒண்ணு செய்ய ஏதாவது விளங்கிருச்சா இந்த கருத்துக்கு இவ்வளவு வசனங்களுடைய கருத்துக்கு எதிராக ஒரு வசனம் அருமையானால் அது தான் வணங்கணும் எது என்ன நூத்தி ரெண்டு வசனம் இருக்குல்ல அதுல என்ன வருது இரு அர்த்தம் செய்யறதுக்கு இடம் தருது எப்படி வருது உமாயு அள்ளி மானி மின்னகதி அந்த ரெண்டு பேர் அது மேல கோ சைத்தானோ மனு சொன்ன ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேரும் கற்று கொடுக்க மாட்டார்கள் ஹத்தா எப்பூடா இன்னமா நகுனு பித்தனா நாங்கள் ஒரு சோதனையாக இருக்கிறோம் படிப்பனையாக இருக்கிறோம் என்று சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் மூணமின் எனவே அந்த ரெண்டு பேரிடமிருந்தும் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் மாயு பரி கூண பிகி பைனல் மருகி உசௌஜிகி கணவனை மனைவி எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை அது கூட சிகரா இருந்து எல்லாம் சொல்ல மாட்டான் எப்படி எந்த வார்த்தையை போடுறான் கணவனை மனைவியையும் எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் அது வேற ஒரு விஷயமா சொல்லி காட்டுறான் கணவன் சிகரில் ஒரு வகையை கற்றுக்கொண்டார் சொல்லுமா இல்லையா கணவன் மனைவி பிரிக்கிறதும் சிகரில் ஒரு வகை தான் அந்த வகையை கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லாம என்ன சொல்றான் கேட்டா காபிராகி விடாதீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் எனவே இதன் காரணமாக இப்படி எச்சரிக்கை செய்த காரணமாக என்ன செஞ்சாங்க கணவன் மனைவியை எதை கொண்டு பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னா அவங்க சிகிர் வேணான் சிகரை கத்து இவன் அவன் கத்துக்கொள்ள வர்றவன் என்ன செய்யறான்னு கேட்டா காபிராயங்கள் ஆக்கி என்றால் இது வேண்டாம் வேற ஒண்ண கத்துத்தாங்க ஏதாவது ஒண்ணு கத்துத்தாங்க வரும்போது எதை கொண்டு கணவன் மனைவி பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் என்று அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்கிறோம் இதுக்கு மறுப்பாக சில ஆக்கங்களை வெளியிட்டு என்ன வெளியிட்டிருக்காங்க இருக்காங்க இதுல வந்து இது போலி இலக்கணம் இது இலக்கணத்தில் அப்படி அர்த்தம் வராது எனவேன்னு சொன்னோம்ல அதை சொல்லும் என்ன செய்யறாங்க போலி இலக்கணம் பேசுகிறார்கள்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலேயே போலி இலக்கணம் சொல்லிட்டாங்கல்ல அடுத்த வரியிலேயே அதே போன்று எனது ஆகவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் போணி இலக்கணம்னு சொல்லிவிட்டாங்க போலி இலக்கணம் தான் என்ன அர்த்தம் அந்த அர்த்தம் தப்பு அர்த்தம் அப்படின்னு ஒரு கற்றைய மறுப்பு கற்றை ஆரம்பித்து விட்டு எனவேங்கிற அர்த்தம் தான் செய்யுது மறுப்பு சொல்லும் போல ஆகவேங்கிற அர்த்தம் தான் செய்யுது வேற அர்த்தம் இருக்குதுல்ல அப்படிங்கிறாங்க அப்ப இப்படி இலக்கண பிள்ளை அப்படி ஆகும் நீ சொல்ற அர்த்தம் இருக்குது நான் சொல்ற அர்த்தம் இலக்கணத்தில் இருக்குது என்றால் இலக்கண பிள்ளை பஞ்சாயத்தா இல்ல ரெண்டு அர்த்தம் இருக்கும்போது எந்த அர்த்தம் செய்தால் நான் இப்ப வாசி காட்ட வசனம் அதுக்கு மாற்றமா வராது அந்த அர்த்தத்தை செய்யணும் நீ செஞ்ச அர்த்தத்தை இலக்கணத்தில் இருக்கணும் செஞ்சால் அல்ல கற்பனைங்கிறான் இவ்வளவு வசனத்துல இந்த ஒரு வசனம் நெஞ்சுது இத்தனை வசனம் கற்பனைங்குது உங்க அர்த்தத்தை செஞ்சால் இந்த சூனியத்தை ஆதரிக்கக்கூடியவருடைய அர்த்தத்தை செய்தால் சூனியண்டா பொய் சூனியண்டா கற்பனை ஒண்ணு செய்ய முடியாது கைது சூழ்ச்சி மோசடி ஜெயிக்க முடியாது பொய் என்றெல்லாம் அல்ல இத்தனை வசனங்கள்ல சூனியம் என்றால் என்னென்று விளக்கி இருக்கிறான அதுக்கு ஏற்ப அர்த்தம் கொடுக்கிற நல்ல ரெண்டு கடன் இருக்கு அவர்கள் செய்கிற அர்த்தம் இலக்கணத்துக்கு எதிரானதுன்னு நாம் சொல்லவில்லை நாம செய்கிற அர்த்தம் இலக்கணத்துக்கு எதிரான என்று சொல்ல ஆரம்பித்து விட்டு அப்படியும் இருக்கத்தான் செய்கிறது ஒத்துக்கொள்கிறார்கள் அப்ப இலக்கணப்படி எனவே என்று அர்த்தம் செய்துவிட்டு அது வேற இது வேற என்று பிரிப்பதற்கு இடம் இருக்குது அவங்களே ரெண்டையும் சொல்றாங்க முதல்ல எப்படி சொல்றாங்க போலி இலக்கணம் பேசுகிறார்கள் இப்படி ஒரு இலக்கணம் இல்லைன்றது போல இலக்கணம் அர்த்தம் இந்த மாதிரி பிஹி என்பது என்றால் எனவே இந்த அர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்து விட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க இது வந்து இருக்குது அதே போன்று ஆகவே எனது எனவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் சொல்றாங்க அப்ப நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும் இலக்கணப்படி ரெண்டு விதமா அர்த்தம் செய்யணும் இலக்கணப்படி ஆனா இஸ்லாமிய அகீதாக்கு உட்பட்டு தான் எதுக்கும் விளக்கம் கொடுக்கணும் இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே இப்ப நல்லடியார்களை பற்றி ஒரு அதிர்சனம் பல சொல்லி இருக்கிறோம் அல்லாவுக்கு நெருங்கி வந்தார்களே ஆனால் அவங்களுடைய பிடிக்கிற கையாக ஆகிவிடுவேன் பிடிக்கிற கையாக நான் ஆகிடுறேன் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன் இப்படின்னு இருக்கு இதுக்கு ரெண்டு அர்த்தம் என்ன ரெண்டு அர்த்தம் செய்யணும் கைய அந்த அர்த்தம் அப்படி இருக்குது நான் வந்து நல்லடியார்களுடைய பிடிக்கும் கையாக ஆகிவிடுவேன் பிடிக்கும் காலாக ஆகிவிடுவேன் இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு அல்லா என்ன சொல்றான் பிடிக்கும் கையென்கிறான் அப்போ இவர் கை இவர் கை இல்லை அல்லாவுடைய கை அவளியாவுடைய கை இருக்குதுதே அது அவர் கை கிடையாது அல்லாவுடைய கை அவுளியாவுடைய கால் இருக்குது அல்லாவுடைய கால் அப்படின்னு ஒருத்த அர்த்தம் செய்கிறான் அந்த அர்த்தம் இருக்கு வாஸ்தவம் தான் அந்த அர்த்தம் அகராதிப்படி இருக்கிறது அதே நேரத்தில் வந்து இலக்கியமாகவும் அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவோம் இவர்தான் நமக்கு வலது கைமோ இவர் அல்லது செய்யா அந்த வலது வலது கை ஒரு ஆளை காட்டி நம்ம என்ன செய்வோம் இவர் வளர் இவர் நமக்கு வலது கையே அப்படிம்போ

அப்ப இந்த மாதிரி ஒரு இலக்கியமாக சொல்றது ரெண்டு அர்த்தம் இருக்கு என்ன அர்த்தம் பிடிக்கிற கையாயிருவேன் சொல்லி இந்த கபூர் வணங்குறவன் சொல்றான்ல அவுளியாக்கள் கை அல்லாவுடைய கை அவுளியாக்களுடைய கண் அல்லாவுடைய கண்ணு அவுளியாக்களுடைய வாய் அல்லாவுடைய வாய் அதனால நம்ம அவுளியா கிட்ட கேட்கணும் அல்லாதான் அவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்ல அதுக்கு இந்த வார்த்தை இடந்துருதா இல்லையா வார்த்தை இடந்துருது அதே நேரத்தில் இப்படி இலக்கியமா சொல்றது இருக்குல்ல அவர் தான் நமக்கு வலது கை இந்த மாதிரியாக அவருக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதற்காக சொல்வதும் இருக்குது இப்ப நம்ம இலக்கணத்தை பார்க்கணுமா அக்கிதாவை பார்க்கணுமா இலக்கணப்படி இருக்குதுப்பா இந்த அர்த்தம் கொடுக்க இளமா இஸ்லாத்துல ஒட்டுமொத்த கான்செப்ட வச்சு பார்த்தா புராணுடைய வசனங்களை வைத்து பார்த்தால் அவளும் சொல்லக்கூடிய கருத்து என்ன மனுஷன் அல்லவாக முடியாது அல்ல அல்லாத மனுஷன் மனுஷன் தான் அப்ப அதுக்கெல்லாம் மாத்தமாக நபி நபியுடைய அந்தஸ்துகளை சொல்லி காட்டுறான் அவங்களே வந்து அடித்தார்கள் காட்டுறான் ரத்தம் வர்றதை காட்டுறான் அவங்க வந்து எப்படி ஜெயிப்பார்கள் கேக்கும் பொழுது இது சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் கேட்கறான் ரசூல்லாவே கொடுக்க மாட்டேங்கிறான் அவங்க மனிதராவே அல்லாவுடைய கையை அவங்களுக்கு இருக்கவே இல்ல யாரெல்லாம் அவுளியான்னு சொல்றாங்களோ அந்த அவுளியா கையை வெட்டிட்டு போயிடுறாங்க அப்ப அல்லாவுடைய கையை வெட்டிட்டாங்க அந்த அவுளியா செத்து போயிடுறாரு அப்ப செத்துட்டான் அவர் தான் அல்ல தான் அவுளியா அவுளியா தான் அல்லான்னு சொன்னா அவுளியா செத்த யார் செத்துட்டாங்க அல்லாஹ் செத்துட்டான்னு சொல்லி இப்படி எல்லாம் இல்லையா அப்ப நம்ம என்ன செய்யறோம் ஒட்டுமொத்த அகீதாவுக்கு ஏற்றவாறு வார்த்தையில் என்ன இருக்குது அந்த வார்த்தையில் கையாக ஆகிவிட்டான் காலாக ஆகிவிட்டான்னு சொல்லி இருக்கிறனால தான் கபு கட்டி கட்டிப்பிடிச்சிட்டு அழுகுறான் நம்ம என்ன கேட்கிறோம் அந்த தர்மம் செய்யற ஹதிஸ் எடுத்து உதாரணம் காட்டுறோம் மறுமையில் எல்லாம் விசாரிப்பான்ல எப்படி விசாரிப்பான் ஏன்னா நான் குளிர் நடுங்கிட்டு வந்தேன்னா எனக்கு போர்வது தந்தியா நான் பசிந்து வந்தேன் சோறு தந்தியா தாகம் தோதுன தண்ணி தந்தியா நல்லா கேட்பான் சார் உனக்கு என்ன குளிர் உனக்கு என்ன பசி உனக்கு என்ன தாகம் இவன் கேட்பான் அடே அன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தானடா குளிர்ல நடுங்கிக்கிட்டு போர்வ கொடுத்தியா கொடுத்துருந்தா எனக்கு எனக்கு கொடுத்ததா இருக்கும் அவனுக்கு சோட்டை கொடுத்தா எனக்கு கொடுத்ததா இருக்கும் நல்லா சொல்றான் அப்ப இதை வச்சுட்டு நீங்க சொல்லுவீங்க திருப்பி கேட்கணுமா அவன் பிச்சைக்காரன் அல்ல என்ன பிச்சைக்காரன் கொடுத்து கொடுக்குறது கொடுக்கறது அப்படின்னு எடுப்பியான்னு நம்ம கேட்கறோம்ல அது ஏனால அப்படி கேட்கறோம் இலக்கியமாக சொல்றத வந்து நேரடியாக எடுக்காதீங்கப்பா இஸ்லாத்துக்கு ஒரு ஒரு கொள்கை இருக்கிறது சொல்றோம் அந்த அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய எனவேங்கிற அர்த்தமும் அந்த சொல்லுக்கு இருக்கிறது எனவே அர்த்தம் கொடுத்தோம் சொன்னா சிகரை கற்றுக்கொள்ளாமல் சிகர் அல்லாத கணவன் மனைவி பிரிக்கிறதை கற்றுக்கொண்டார்கள் சிகர் அல்ல ஆனா கணவன் மனைவி பிரிக்கிறது கற்றுக்கொண்டார்கள் அவங்க அவங்க அர்த்தம் கொடுத்தோம் சொன்னா அந்த இனவேங்கிற அர்த்தம் கொடுக்காம இருந்தோம் சொன்னா சிகரை கற்றுக்கொண்டார்கள் அந்த சிகரின் மூலமா கணவன் மனை பிரித்தார்கள் அப்படின்னு வரும் சிகரின் மூலமாக கணவன் மனை பிரித்தார்கள் வரும் இப்படி வந்துருச்சு சிகரின் மூலமா கணவன் மனை பிரிக்கலாம் அது சொல்லுது இத்தனை வசனங்கள் சொல்லுது கற்பனை இத்தனை வசனங்கள் சொல்லுது பொய்யின்று இத்தனை வசனங்கள் சொல்லுது மோசடிங்குது இவ்வளவு இதுக்கு மாற்றமாக சிகருக்கு ஒரு தாக்கம் இருக்குன்னு அர்த்தம் அது வருது அப்ப எதை ஒரு ஒரு உண்மையான முஸ்லீம் தேர்ந்தெடுக்கணும் ஒட்டுமொத்தமான பல வசனங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு விளக்கத்தை தேர்ந்தெடுத்தோமையானால் சிகர கட்டு குடும்பம் எச்சரிக்கை பண்ணாங்க அப்ப வேணா வேற ஏதாவது சொல்லுங்க ஒரு பொருளை நம்ம எச்சரிக்கை பண்ணு செய்வோம் வெடிகுண்டு கேட்கறோம் வெடிகுண்டு அறுபது வாங்கி கூட சொல்ல மாட்டோம் அது மாதிரி தான் வெடிகுண்டு வைக்கணும் அடைய வெடிகுண்டு உடனே கூட காலி பண்ணி போடுவேன் நீ வெடிகுண்டு வாங்காத கட்டியே வாங்கிட்டு போ இப்படின்னு சொன்னா எப்படி அர்த்தம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல டேஞ்சரான விஷயம் குஃபுராக்குறது வெடிகுண்டு மாதிரி குஃபுராக்கிறது இஸ்லாத்த விட்டு போயிருவேன் வேற உனதான் இப்படி சொன்னோம் எதனால இதை சொல்றோம் இப்படி சொன்னால் எல்லா வசங்க ஒத்து போகுது சிகிறனால் ஒண்ணு செய்ய முடியாது சிகிர கொண்டு எந்த காரியம் செய்ய முடியாது அது போக அதுல நல்லா பயன்படுத்தின வார்த்தை பார்க்கணும் எப்படி பார்க்கணும்னு கேட்டா கணவன் மனையை பிரிப்பதை கற்றுக்கொண்டார்கள் சொல்லாம எதன் மூலம் கணவன் மனை பிரிக்க முடியும் அதை

அப்ப இந்த கணவன் மனையை பிரித்தல் என்கிற ஒரு கலையை கற்றுக்கொண்டது உண்மை அது சிகர் அல்ல சிகராக இருக்குமே ஆனால் சிகருக்கு இந்த தாக்கம் இருக்கும் என்று வருதுல இது வந்து எல்லாத்தையும் பாதிச்சோம் அவன் காஃபிரும் இல்ல அப்படின்னு ஒருத்தன் வர்றதா இருந்தா இந்த சின்னதைய கத்துக்கு கணவன் மனையை பிரிக்கிறது சாதாரண விஷயம் இருக்கணும் சாவடிக்கிறது சாவடிக்கணும் அதை கத்துக்கிறா இதை கத்துக்கா சிகுர்ல பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்குதுல்ல அதை கத்துக் கொடுக்க வர்றாங்க கத்துக் கொடுக்க எது தேர்ந்தெடுப்பீங்க எது பெரிய பல விஷயங்களும் கத்துற வர்றான் இல்ல ஆனவனை சொல்லித்தாங்க அது போல சொல்லுவீங்களா நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க பெரிய இதை சொல்லி கேட்பீங்க இதுல வச்சு பார்த்தோம்னு சொன்னா இது சிகுர்ந்து வச்சுக்கிடுவோம் கணவன் மனைவியை பிரித்தல் சிகுர்ந்து வச்சுக்கிடுவோம் அவங்க சிகர கத்து கூட வர்றாங்க காஜிரா பேரு எச்சரிக்கிறாங்க அந்த எச்சரிக்கை புறக்கணித்து விட்டு பரவாயில்ல கொடு அப்படின்னு கேட்கிறவனா இருந்தா காபிரா போற தயாராகணும் இருந்தா அவன் சின்ன கத்துக்கிறான் கணவன் பிரிக்கிற ஹோல்சேல் பிரிச்சுட்டு போயிடலாமே அவன் எதை கத்துருக்கானு அப்பனா இந்த செத்து பொண்ணு உசரா பேர் அதை கத்துட்டாங்க அந்த இடத்துல மிதப்பும் அதை கத்துட்டாங்க ஆகாயத்தில் பறக்கும் அதை கத்துட்டாங்க அப்படி கத்துருப்பாங்களா இதை கத்துருப்பாங்களா இதத்தான் கத்தாங்க நல்லா சொல்லி காட்டணும் அப்ப அது என்ன விளங்குது சிகர் அல்ல வேற ஒண்ணு சிகர் கத்து கொடுக்க வர்றாங்க காபி ஆக்கணும் அது வேணாம் சிகர் இல்லாம ஏமாத்தி தந்திரம் பண்ணி முன்னாடி பிரிச்சு விடுறது சொல்லித்தாங்க அப்படிங்கிற ஒன்றை கத்துக்கொண்டார்கள் வருது அப்ப அதன் மூலம் அதன் மூலம் என்றால் எதை கொண்டு கணவன் மனைவியை பிரிப்பார்களோ அதன் மூலம் எந்த திங்கும் செய்ய முடியாது அல்ல நாடி நாடுகிற அது கூட கன்ஃபார்ம் கிடையாது கணவன் மனைவியை பிரிக்கிறத கற்றுக்கொண்டார்கள் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிச்சிட முடியுமா நூறு இடத்துல முயற்சி பண்ணாலும் ஒரு பத்து இடத்துல பதினஞ்சு இடத்துல ஒர்க் அவுட் ஆகும் அல்ல நாடுதான் அல்ல நாடு அது கூட வெளியே ஆயிரம் அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் தரமாட்டேங்கிறான் இப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம சொல்றோம் அதனால இந்த கணவன் மனைவி பிரித்தல் என்கிறது வந்து சிகிர் என்று வைப்பீர்களே ஆனால் இந்த வசனங்களை என்ன செய்வது இணைச்சு வழங்கணும் எனக்கு வசதியான இதை எடுத்துக்கணும் அதை விட்டுதான் இருக்கக்கூடாது நாங்கள் இதை எடுத்து அதை எடுத்துக்கணும் இதை எடுக்கணும் கணவன் மனைவி பிரித்தல் என்று ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் அந்த வசனம் சொல்லுகிறது ஆனால் சிகிர் இல்ல ஏன் சிகிர் இல்லை சிகிர கொண்டு செய்ய முடியாது சிகிறு என்ற சூனியத்தின் மூலமாக இதை செய்ய முடியாது சில தந்திரங்கள் மூலமாக இதை செஞ்சிருப்பாங்க சொல்லிக் கொடுத்திருப்பாங்க அது சிகிர் அல்லாத ஒரு விஷயம் இப்படின்னு சொல்றதுனால இவங்களுடைய வாழை அடிபட்டு போகிறது நம்ம இந்த கருத்துக்கு வருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா நான் எடுத்துக்காட்டி எத்தனை வசனங்கள் தான் சரியா